Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை இன்றைக்கு புனித போன்ஃபீலியோ அப்படி என்று சொல்லப்படுகிற மரியாயின் ஊழியர் சபை நிறுவனர்கள் ஏழு பேர். அதில் முதன்மையானவர் தான் இந்த புனித போன்ஃபீலியோ என்பவர். இவருடைய நினைவு நாளை தான் கொண்டாடுகிறது. இந்த புனித போன்ஃபீலியோ என்பவர் இத்தாலி தேசத்தில் ஃப்ளாரன்ஸ் என்கிற ஒரு நகரத்தில் மிக பணக்கார ஒரு குடும்பத்தில் பிறந்தவர். சிறு வயது முதலேயே அன்னை மரியாள் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டதால் இவருக்கும் மற்றும் இவருடைய நண்பர்கள் ஏழு பேருக்கும் அன்னை மரியாள் காட்சி தந்து அவளுடைய பக்தியை உலகமெங்கும் பரப்புவதற்காக இவர்களை அறிவுறுத்தினார் என்றும், அதற்கு பிறகு இவர் மற்றும் இவருடைய நண்பர்களோடு சேர்ந்து மரியாவின் ஊழியர் சபையை இவர்கள் ஏற்படுத்தி இன்றளவும் உலகம் முழுவதும் அன்னை மரியாவினுடைய பக்தியை உலகமெல்லாம் கொண்டு சேர்க்கிறார்கள் இந்த துறவற சபையினர். அன்புமிக்கவர்களே, இந்த புனிதருடைய பரிந்துரையால் நாமும் அன்னை மரியாளிடத்தில் சென்று இயேசுவிடத்தில் நம்மை பாதுகாப்பாக அழைத்து செல்ல அவருடைய பரிந்துரையையும் அவருடைய துணையையும் இன்றைக்கு நாடுவோம். அன்புமிக்கவர்களே, நற்செய்தி வாசகத்தில் இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்தில் பரிசேயர்கள் சதுசேயர்கள் ஒரு சில பேர் வந்து அவரிடத்துல ஒரு அரும் அடையாளத்தை நிறைவேற்றும்படி கேட்கிறார்கள். இந்த இடத்துல இயேசு பெருமூச்சு விட்டார் என்று மிக தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெருமூச்சு விட்டு ஏன் இந்த தலைமுறையினர் அடையாளம் கேட்கிறார்கள், இவர்களுக்கு எந்த அடையாளமும் தரப்பட மாட்டாது அப்படி என்று சொல்லி அவர்களை விட்டு நமது ஆண்டவர் இயேசு அகன்று சென்றார் என்கிற வாசகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்புமிக்கவர்களே, இரண்டு காரியங்களை அல்லது இரண்டு கருத்துக்களை இறைவன் நமக்கு இன்றைக்கு அறிவுறுத்துகிறார். முதலாவது, நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இயேசுவிடத்துல வந்து அரும் அடையாளங்களை கேட்ட நேரத்தில் ஆண்டவர் பெருமூச்சு விட்டு அப்படி என்கிற வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்பொழுதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நம்ம பெருமூச்சு விடுவோம்? எனக்கு இதுக்கு மேலே எப்படி இதை வந்து உங்களுக்கு புரிய வைப்பது என்று தெரியவில்லை. என்னால் முடிந்தவற்றை நான் செய்துவிட்டேன், என்னால் முடிந்தவற்றை நான் சொல்லிவிட்டேன், இனிமேல் கடவுள் மட்டும்தான் வழி உங்களுக்கு புரிய வைப்பதற்கு அல்லது உங்களுக்கு இந்த காரியத்தை செயல்படுத்துவதற்கு அப்படிங்கிற ஒரு நேரத்தில் தான் நம்ம பெருமூச்சு விடுவோம். இதற்கு மேல் எனக்கு ஒன்றுமில்லை அப்படிங்கிற ஒரு கருத்தில் தான் பெருமூச்சு விடுவோம். ஆண்டவராகிய இயேசுவும் இன்றைக்கு அதே எண்ணத்தோடு தான் பரிசேயர்களையும் சதுசேயர்களையும் பார்த்து பெருமூச்சு விட்டு, இந்த தலைமுறையினர் ஏன் அரும் அடையாளங்கள் கேட்கிறார்கள், இவர்களுக்கு எந்த அடையாளமும் தரப்பட மாட்டாது. அன்புமிக்கவர்களே, நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை. நம்முடைய திருச்சபைகளில் ஜெபம் ஒழுங்காக செய்யப்படுவதில்லை, நம்முடைய திருச்சபைகளில் விவிலியம் ஒழுங்காக வாசிக்கப்படுவதில்லை, நம்முடைய திருச்சபையில் அதிசயங்கள் நிகழ்வதில்லை, நம்முடைய திருச்சபைகளில் குணமளித்தல் நடைபெறுவது இல்லை, நம்முடைய திருச்சபைகளில் ஆராதனைகள் இருப்பது இல்லை அப்படி என்று பிரிவினை சபைகளை தேடியும் அல்லது பெந்தகோஸ்தே சபைகளை தேடியும் இன்றைக்கு அந்த குறைந்த நேரத்தில் கிடைக்கிற அந்த உணர்வுபூர்வமான மன திருப்திக்காகவும் அல்லது வெறும் அடையாளங்களுக்காகவும் இன்றைக்கு திருச்சபை விட்டு இன்றைக்கு வெளியேறி கொண்டிருக்கிற போலி கிறிஸ்தவர்களை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். அன்பு மிக்கவர்களே, அதைத்தான் இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக சொல்லுகிறார். ஐந்து அப்பங்களை கொண்டு ஐந்தாயிரம் பேருக்கு உணவளித்த நமது ஆண்டவரை அருகிலிருந்து பார்த்த அந்த பரிசேயர்கள் சதுசேயர்கள், முடக்குவாதமுற்றவரை குணப்படுத்தியதை அருகிலிருந்து பார்த்த அந்த பரிசேயர்கள் சதுசேயர்கள், காது கேளாதவரையும் பேச முடியாதவரையும் குணப்படுத்திய நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அருகிலிருந்து பார்த்த அவர்கள், அல்லது அவர்களுடைய ஜெபக்கூட தலைவருடைய மகளை, இறந்து போயிருந்த மகளை தலித்தாக்கும் அப்படின்னு சொல்லி மகளே எழுந்திரு அப்படின்னு உயிரோடு எழுப்பியதை பார்த்த அந்த பரிசேயர்கள் சதுசேயர்கள் இயேசுவில் நம்பிக்கை வைக்க மறுக்கிறார்கள். இயேசுவை மீட்பர் என உணர மறுக்கிறார்கள். இயேசுவே கடவுளுடைய மகன் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். மற்றும் ஒரு பெரும் அடையாளத்தை வானத்திலோ அல்லது பூமியிலோ அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். இதை கண்டுதான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவர்களுக்கு அடையாளம் தரப்பட மாட்டாது என்று சொல்லுகிறார். அன்பு மிக்கவர்களே, இருபத்தி நாலு மணி நேரமும் ஏழு நாட்களும் நற்கருணையில பிரசன்னமாய் இருக்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விட்டு விட்டு பல திருச்சபைகளுக்கு ஓடுகிறோமே. ஒவ்வொரு நாளும் திருப்பலியில இறை வார்த்தை அறிவிக்கப்படுகிறதே, அதை அறிந்து கொள்ளாமல் பிற சபைகளை நோக்கி ஓடுகிறோமே. ஒவ்வொரு நாளும் மூவேளை ஜெபம், ஒவ்வொரு நாளும் தனி ஜெபம், ஒவ்வொரு நாளும் குடும்ப ஜெபம், இப்படி அழகான பாரம்பரியங்களை விட்டு விட்டு உணர்வு பூர்வமாக கிடைக்கிற மன ஆறுதலுக்காக ஓடுகிறோமே. நம்மை பார்த்து தான் இறைவன் சொல்லுகிறார், அடையாளங்களை நம்பியா உங்கள் விசுவாசம் இருக்கிறது அப்படி என்று கேட்டு ஆண்டவருடைய பிரசன்னம் இருபத்தி நாலு மணி நேரமும் ஏழு நாட்களும் நம்மோடு இருக்கிறது. நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உண்மையிலும் ஆவியிலும் வழிபட இன்றைக்கு நாம் முயற்சி எடுப்போம். ஆகவே அன்புமிக்கவர்களே, நம்முடைய வாழ்வில் இறை பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய் அருள் அடையாளங்களை தேடி அலையாமல் நமது ஆண்டவர் இயேசுவினுடைய கரம் பிடித்து நடப்போம். ஒவ்வொரு நாளையும் ஆனந்தமாக மாற்றுவோம்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.